Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Bhagavad Gita உண்மை உருவில் 11வது அத்தியாயம் 53வது ஸ்லோகம். ந அகம் வேதை ந தபசா ந தானேன ந ச யுஜ்யயா சக்ய ஏவம் விதः திரஷ்டும் திரஷ்டவான் அசி மாம் யதா. நாஹம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கியம் ஏவம் விதோ திரஷ்டும் திரஷ்டவானசி மாம் யதா. நாஹம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கியம் ஏவம் விதோ திரஷ்டும் திரஷ்டவானசி மாம் யதா. நாஹம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கிய ஏவம் விதோ திரஷ்டும் திருஷ்டவானசி மாம் யதா. நாஹம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கிய ஏவம் விதோ திரஷ்டும் திருஷ்டவான் அசி மாம் யதா. நாஹம் வேதைர்ன தபசா न तानेन न सेज्यया। शक्यमेव वितो द्रष्टुं दृष्टवानसि मां यथा। नाहं वेदैर्न तपसा न दानेन न सेज्यया। शक्यमेव वितो द्रष्टुं दृष्टवानसि मां यथा। Mataji. नाहं वेदैर्न तपसा न दानेन न सेज्यया। शक्यमेव मितो द्रष्टुं दृष्टवानसि मां यथा। नाहं वेदैर्न तपसा न दानेन न सेज्यया। शक्यमेव मितो द्रष्टुं दृष्टवानसि मां यथा।
ந என்றுமில்லை, அகம் நான், வேதை வேத கல்வியால், ந என்றுமில்லை, தபசா கடுந்தவங்களால், ந என்றுமில்லை, தானேன தானத்தால், ந என்றுமில்லை, ச மேலும், இஜ்ஜயா வழிபாட்டினால், சக்கிய இது சாத்தியம், ஏவம் விதக இதுபோன்று, திரஷ்டும் காண்பதற்கு, திருஷ்டவான் காண்கின்ற, அசி நீ, மாம் என்னை, யதா போல. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடும் தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. பொருளுரை.
கிருஷ்ணர் தமது பெற்றோரான தேவகி வசுதேவரின் முன்பு முதலில் 4 கரங்களை உடைய உருவத்தில் தோன்றினார். பின்னர் இரு கரங்களை உடைய உருவத்திற்கு தம்மை மாற்றிக்கொண்டார். நாத்திகர்களாலும் பக்தி தொண்டு அற்றவர்களாலும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏட்டுக்கல்வியில் பட்டம் பெறுவதற்காகவும் இலக்கண அறிவை வளர்த்து கொள்வதற்காகவும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. கோவிலுக்கு சென்று சடங்கினை போன்று வழிபாடு செய்பவர்களாலும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் கோவிலுக்கு விஜயம் செய்யலாம், ஆனால் கிருஷ்ணரை உள்ளபடி அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தொண்டின் பாதையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இது பின்வரும் பதத்தில் கிருஷ்ணராலேயே விளக்கப்படுகின்றது. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வத தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேஷ்டாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாஹம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கியம் ஏவம் விதோ திரஷ்டும் திருஷ்டவான் அசி மாம் யதா. மீண்டும் மொழிபெயர்ப்பு. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடுந்தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஹரே கிருஷ்ணா. இங்கே 11வது அத்தியாயம் விஸ்வரூபத்தினுடைய கிட்டத்தட்ட அத்தியாயத்தின் இறுதி பகுதியில் இருக்கும். இப்போ விஸ்வரூபம் எதுக்காக அர்ஜுனன் பார்க்கணும்னு கேட்டான், அந்த விஸ்வரூபம் எப்படி இருந்தது, அந்த விஸ்வரூபத்தில் அர்ஜுனன் என்னெல்லாம் பார்த்தான், அந்த விஸ்வரூபத்தை பார்த்த அர்ஜுனனுடைய உணர்வு எப்படி மாறியது, அதன் பிறகு அர்ஜுனன் ஏன் விஸ்வரூபத்தை விட்டு மறுபடியும் இந்த 4 கை ரூபம் 2 கை ரூபம் எல்லாம் காட்ட சொல்லி கேட்டான். எப்படி அதை மறுபடியும் கிருஷ்ணர் அந்த ரூபங்களை காட்டினார். இது போன்ற பல விஷயங்கள் இந்த அத்தியாயத்தில் ஆரம்பத்திலிருந்து நம்ம கேட்டோம். இப்போ இதெல்லாம் முடிஞ்சு இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் கடைசியாக பகவான் சொல்கிறார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர் அப்படின்னு இதுக்கு முந்தைய ஸ்லோகத்தில் பகவான் சொல்கிறத கேட்டோம். ஸோ இப்போ அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்கிற அந்த ரூபம் இதுக்கு முன்னாடி விஸ்வரூபத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த ரூபம் 2 கை ரூபத்தோட இப்போ பகவான் முன்னாடி அர்ஜுனன் இருக்கான். பகவான் இங்கே பேசிகிட்டு இருக்கார். இன்னைக்கு ஸ்லோகத்தில் சொல்கிறார், இந்த உருவத்தை காண்பது என்பது வேதங்களை கற்பதாலோ கடும் தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. இப்போ இந்த மாதிரி இதால் முடியாது முடியாது முடியாதுன்னு எதிர்மறையான ஒரு வழியை இங்கே சொல்கிறார். எப்படியெல்லாம் முடியாது அப்படின்றது அப்படின்னா மறைமுகமாக பக்தியினால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்றத இங்கே வலியுறுத்தப்படுது. அஃப்கோர்ஸ் அடுத்த வரக்கூடிய 2 ஸ்லோகங்கள்லையும் நேரடியாகவே அதை பக்தியினால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்றத சொல்லவிருக்காரு. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் அது மறைமுகமாக எதிர்மறையாக எதனாலெல்லாம் முடியாது அப்படின்றத பகவான் சொல்கிறது மூலமாக பக்தி எவ்வளோ உயர்வானது, பக்தியினால் மட்டும்தான் பகவானை அறிய முடியும் அப்படின்ற அந்த பக்தியின் பெருமையை பக்தியின் புகழை எடுத்து சொல்கிறார். இப்போ நம்ம நினைக்கலாம், பகவத்கீதையிலேயே கிருஷ்ணன் சொல்றார், வேதைஷ சர்வைர் அகம் வேத வேதா வேதாந்த கிருத் வேதவித் ஏவச்சாகம் அப்படின்னு. இப்போ இந்த வேதங்களால் அறியப்படக்கூடியவர் யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். ஆனால் இங்கே என்ன சொல்றார், வேதங்களை கற்பதாலோ வேதங்களை கற்பதனாலையும் என்னை அறிய முடியாது அப்படிங்கிறார். அப்போ அது முரணானதாக தெரியலாம். அதனால் இங்கே பிரபுபாதர் பொருளூரில் சொல்றார்,
ஏட்டுக்கல்வியில் பட்டம் பெறுவதற்காகவும் இலக்கண அறிவை வளர்த்து கொள்வதற்காகவும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. இப்போ வேதங்களை படிப்பவர்கள் எல்லாருமே கிருஷ்ணரை அறிவதற்காக தான் வேதங்களை படிக்கிறாங்களான்னா இல்லை. அப்கோர்ஸ் இன்னைக்கு இந்த கலியுகத்தில் வேதங்கள் படிக்கிறவங்க அப்படின்னா பெரும்பாலான மக்களுக்கு அதை தொடர்பு படுத்திக்கவே முடியாது. ஏன்னா அதை பற்றின கருத்தே நிறைய பேருக்கு தெரியாது. வேதம்னா என்னன்னே தெரியாதவர்கள் தான் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் இருக்காங்க. அப்படி யாருக்காவது நாட்டம் இருந்து இப்போ வேதம் கற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா வேதத்தில் எவ்வளவோ மற்ற விஷயங்களும் இருக்குது. நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கோம், 90% எல்லாம் கர்மகாண்ட பகுதிகள் இருக்குது. கர்மகாண்டம் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் இந்த யஜ்யம் பண்ணுனா உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும், இது பலன் வேணும்னா நீங்கள் இந்த பூஜை பண்ணுங்க, இந்த தேவர்களை வழிபாடு செய்யுங்க, இந்த மாதிரி சடங்கு செய்யுங்க, உங்களுக்கு இது கிடைக்கும். இந்த மாதிரியான பலனை எதிர்பார்த்து மக்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கான அந்த வழிகாட்டுதல்கள் நிறையவே இருக்குது. அதனால தான் இந்த வேதங்களை கற்பதனால மட்டும் ஒருவர் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியுமா, பகவானை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கிடையாது. சிலர் வந்து இப்போ இந்த வேதங்களை கற்பது வேதங்களை தவறாக மக்கள் முன்னாடி அதை காட்டணும் அப்படின்றதுக்காகவே வேதங்கள் கற்றவர்களும் இருக்காங்க. இப்போ ஆங்கிலேயர்கள்லாம் இங்கே வந்து நம்முடைய இந்த இந்திய அல்லது பாரத வம்சத்தினுடைய இந்த பாரத நாட்டினுடைய இந்த கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இங்கே இருக்கிற மக்களை கொண்டு வரணும் அப்படின்னா அப்போது இவங்க பின்பற்றக்கூடிய இந்த வழிமுறையை வந்து மாற்றணும். இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கல்வி, குருகுல கல்வி, குருகுல கல்வி அப்படின்னாலே வேதம் சார்ந்த இலக்கியங்கள் சார்ந்த பாடங்கள். ஸோ அதை வந்து மாற்றணும் அப்படின்னு திட்டமிட்டே அதை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய கற்றுக்கிறதுக்கு அப்போது வேதத்தில் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்ன்றது தான் இறுதி நோக்கம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஸோ அதனால தான் இங்கே வேதங்களால் முடியாது அப்படிங்கிறார்.
அடுத்ததை என்ன சொல்றார்? கடும் தவங்களை செய்வதாலோ, எவ்வளவோ பேர் வரலாறுல நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி யுகங்கள் எல்லாம் இன்னும் ரொம்ப கடுமையான, அப்கோர்ஸ் இன்னைக்கு காலகட்டங்களில் தவம்ன்றது தவம் இருக்கு, ஆனால் அது வேற மாதிரியான ஒரு தவமாக இருக்கு. முன்பெல்லாம் இப்போ ஹிரண்யகசிபு, ராவணன் இவங்களுடைய தவம் எல்லாம் நம்ம கேட்குறோம். ரொம்ப கடுமையான தவம், இன்னைக்கெல்லாம் நம்மளால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரியான கடுமையான தவங்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் எல்லாரும் அந்த தவங்கள் மூலமாக வேற ஏதோ ஒரு பௌதிக நோக்கத்தோட பௌதிக காரணங்களுக்காக செய்யும்போது அப்போ அந்த காரியங்கள் ஒரு விதத்தில் நிறைவேற மாதிரி தெரியலாம். ஆனால் அதனால் அவங்க பகவானை அடைய முடியுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தானம், மகாபாரதத்தில் நம்ம பார்க்குறோம். கர்ணன் வந்து மிகவும் பிரபலமானவன் தானம் கொடுக்கறதில்ல. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு சினிமா படத்தை எடுத்து ரொம்பவும் உயர்வாக மகாபாரதத்திலே இன்னும் கர்ணன் மட்டும்தான் இருக்கிற மாதிரி அந்த கதாபாத்திரத்தை வந்து அவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பிரபலப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஆனால் உண்மையிலே நம்ம மகாபாரதத்தில் படிக்கும்போது கர்ணனுக்கும் பாண்டவர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம், எந்த அளவுக்கு கர்ணனுடைய புரிதல் கிருஷ்ணரை பற்றி இருந்தது அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ தானம் அப்படின்றது ஒரு விஷயத்தினால மட்டும் பகவானால் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. இன்றைக்கும் கூட எவ்வளவோ பேர் தானம் கொடுக்குறாங்க. பெரும்பாலானவர்கள் தங்களை பிரபலப்படுத்திக்கிறதுக்காகவே தானம் பண்ணுறாங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா கூட உடனே அதை வந்து ஒரு ரீல்ஸ் போட்டுறாங்க. அதனால நமக்கு இவ்வளோ லைக்ஸ் வரும், இவ்வளோ பேர் நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்து செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் பக்தி அப்படின்னு வரும்போது அது முழுக்க முழுக்க கிருஷ்ணருடைய சந்தோஷத்துக்கானது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கணும். அகைத்துக்கி அப்பிரதிகத்தா, தடையில்லாமல் செய்யணும். ஸோ அப்படிப்பட்ட பக்தி இருக்கும்போது தான் கிருஷ்ணரை ஒருவர் அறிய முடியும். அப்படின்போது இங்கே வந்து வேற ஒரு நோக்கத்துக்காக, வேறொரு எதிர்பார்ப்போட, ஒரு உள்நோக்கத்தோட வேறொரு காரியங்களில் ஈடுபடும் போது கிருஷ்ணரை அறிவதுன்றது சாத்தியமே கிடையாது. அதே மாதிரி கிருஷ்ணர் இங்கே சொல்றார், வழிபாடு செய்வதாலோ, ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே பொருளூரில் சொல்றார், எத்தனையோ பேர் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறாங்க, அது வந்து ஒரு சடங்காக தான் செய்கிறாங்க. பல முறை சொல்றது உண்டு, மக்கள் ஏதோ அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினாலோ அவங்க செய்த அந்த பழக்க வழக்கங்களை பின்பற்றுறதுனாலையோ கோயிலுக்கு வருவாங்க. வந்துட்டு அப்படியே சுவாமி முன்னாடி வந்து, அதிலும் இன்னைக்கு நிறைய பேர் அப்படியே கண்ணை மூடிக்குவாங்க. அது வெளிலேருந்து வரும்போது கண்ணை திறந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவாங்க. ஊர் முழுக்க இருக்கிற போஸ்டர், சினிமா படங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே வருவாங்க. இங்கே பகவான் முன்னாடி வந்தால் கண்ணை மூடிக்குவாங்க, கண்ணை மூடிட்டு நின்றுட்டு இருப்பாங்க பகவானுடைய ரூபத்தை தரிசிக்கிறதுக்கு விட்டுட்டு. இல்லைன்னா மீறி போனால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் உட்காருவாங்க, எதுக்குன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சடங்காக மட்டும்தான் கோயிலுக்கு வர்றது அப்படின்னும் போது அவங்களுக்கு கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை. இன்னைக்கு நிறைய நிறைய மக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க வீடு ஃபுல்லாக, நிறையா கிருஷ்ணரை பற்றின பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் மீதி நேரத்தில் சினிமா, டிவியில் கிரிக்கெட், அது இதுன்னு நிறைய நிறைய விஷயங்களும் இருக்கும். அப்போது அவங்களுடைய நோக்கம் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளணும், கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும், கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றது இங்கே அங்கே கொஞ்சம் இருந்தால் கூட அதோடு சேர்த்து மற்ற பல விஷயங்களும் இருக்குது. அப்போ ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரியான வழிபாடு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் கோயில்கள் நடத்துகிறதே வந்து ஒரு பிஸ்னஸாக, ஒரு வியாபாரமாக ஆக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு வேலையாக இங்கே பிருந்தாவன் ரோட் போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பிரபலமான கோயில், இன்னைக்கு நிறைய மக்கள் அங்கே வராங்க. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபர், அவர் ஒரு வருமானத்துக்கான ஒரு என்ன தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை என விரிவுபடுத்திக்கிறதுக்காக, அவர் சௌகரியங்களை வளர்த்துக்கிறதுக்காக ஒரு ஒரு கோயிலை கட்டி இன்னைக்கு அதை ஒரு பெரிய வியாபாரமாக்கி நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு போனோம்னா இங்கே பகவான் யார், பகவானுக்கு நமக்கு உள்ள உறவு என்ன, எதுக்காக நம்ம பகவானை வழிபடணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி சொல்லி கொடுத்தா அப்போ அவங்களுக்கு அங்கே பிஸ்னஸ் இல்லாமல் போயிடும்.
அதனால இன்னைக்கு நிறைய கோயில்களே வந்து அந்த மாதிரி தான் நடத்தப்படுது. பொட்டி போட்டு கோயில் கட்டுறாங்க. நீ இவ்வளோ பெரிய கோயில் கட்டினா நான் உன்னை விட இன்னும் 10 அடி உயரமாக கட்டி காட்டுறேன் பாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு போட்டி மனப்பான்மையில் கோயில் கட்டுறது, ஒரு வியாபார நோக்கத்தோட பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக கட்டுறது, இந்த மாதிரி பல காரணங்களுக்காக கோயில் கட்டி அதில் வழிபாடு செய்கிறது அப்படின்றது கண்டிப்பாக பகவானை திருப்திப்படுத்துகிற விஷயமா இருக்காது. அதன் மூலமாக மக்கள் யாரும் பகவானை தெரிஞ்சு கொள்ளவும் முடியாது. ஸோ கோயில் அப்படின்றது ஸ்ரீல பிரபுபாதா சொல்கிறார், இங்கே வந்து நம்ம அறிவை வளர்த்து கொள்றதுக்கான ஒரு இடம். இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது. நம்முடைய இந்த இயக்கம் வந்து ஒரு பகவானை பற்றின ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்றதுக்கான ஒரு இடம். அதனால தான் தினமும் காலையில் பாகவதமும் மாலையில் பகவத்கீதையும் நம்ம கேட்கணுன்றதுக்காக பிரபுபாதர் நமக்கு இந்த வழிமுறையை கொடுத்துருக்கிறார். வேறு கோயில்களில் நீங்கள் இதை பார்க்க முடியாது. எவ்வளவோ இங்கே விட ரொம்ப பல மடங்கு அதிகமான மக்கள் தினமும் வந்து போயிட்டுருப்பாங்க. ஆனால் பகவத் கதா இருக்காது. அப்படியே இருந்தால் கூட யாராவது தொழில் முறையாக இந்த உபன்யாசகர்கள் இருக்காங்க இல்லையா, 15,000 கொடுங்க, 20,000 கொடுங்க, 30,000 கொடுங்கன்னு பணம் வசூலிச்சுட்டு வந்து அவங்க சில கதைகளை சொல்லிட்டு மக்களை சில ஜோக் சொல்லி கை தட்டுற வச்சு அவங்கள வந்து கவர்ச்சி அடைய வச்சுட்டு போகக்கூடிய உபன்யாசங்கள் தான் அப்படியே இருந்தாலும் பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. சில சமயங்களில் சில விசேஷ தினங்களில் சில உபன்யாசங்கள் என்ற பேரில் அப்படி நடந்ததுனாலும் இந்த மாதிரியான உபன்யாசங்களாக தான் இருக்கும். உண்மையிலேயே பக்தர்களால் பக்தியை பரப்புவதற்காக நடக்கக்கூடிய உபன்யாசங்களாக அது இருக்காது. அப்போ இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்கள், வழிபாடு வழிமுறைகள், இந்த சடங்குகள் எதுவும் கண்டிப்பாக நமக்கு பகவானை புரிய வைக்க போகிறது கிடையாது. பகவானை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியாது. ஸோ அதனால தான் கிருஷ்ணர் இங்கே வேதங்களை கற்பதாலோ, தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. குறிப்பாக இந்த மாதிரி பகவானுடைய நெருக்கமான பக்தர்களுக்கு இங்கே பிரபுபாத பொருளுரை சொல்கிறார். தேவகி வசுதேவர் முன்னாடி முதல்ல 4 கை ரூபமாக தோன்றினார். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க உடனே 2 கையை குறைச்சிட்டு 2 கை ரூபத்தில் காட்சி கொடுக்கிறார், சாதாரண ஒரு குழந்தை மாதிரி. இந்த மாதிரியான பகவானுடைய உன்னதமான செயல்கள் புரிந்து கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டம் சாதாரண மக்களுக்கு, அல்லது பக்தியில் ஈடுபடாதவர்களுக்கு மிக கடினமானது. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சாரமாக இங்கு சொல்லப்படுது. ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் பக்தி தொண்டு பாதையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத இங்கே மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. பின்னாடி வரக்கூடிய அடுத்த ரெண்டு ஸ்லோகத்தில் பக்தியினால் மட்டும்தான் கிருஷ்ணரை அடைய முடியும்ன்றது நேரடியாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது கேள்வி இருக்கா? பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜாய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜாய்.